திருவார்த்தையானவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு குழப்பும் குரல்கள், ஸ்ட்ரேஞ்ச் வாய்ஸஸ். வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோவான் 16ஆம் அத்தியாயம் முதல் 11 வசனங்கள். நீங்கள் இடறலடையாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். அவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள். மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும். அவர்கள் பிதாவையும் என்னையும் அறியாதபடியினால் இவைகளை உங்களுக்கு செய்வார்கள். அந்த காலம் வரும்போது நான் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று நீங்கள் நினைக்கும்படி இவைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் உங்களுடனே கூட இருந்தபடியினால் ஆரம்பத்தில் இவைகளை நான் உங்களுக்கு சொல்லவில்லை. இப்பொழுது நான் என்னை அனுப்பினவரிடத்தில் போகிறேன். எங்கே போகிறீர் என்று உங்களில் ஒருவனும் என்னை கேட்கவில்லை. ஆனாலும் நான் உங்களுக்கு இவைகளை சொன்னதினால் உங்கள் இருதயம் துக்கத்தினால் நிறைந்திருக்கிறது. நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரமாட்டார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி நியாயந்தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். இன்றைய மனன வசனம் வெளிப்படுத்தல் 2ஆம் அத்தியாயம் 17ஆம் வசனம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கட்டும். He who has an ear, let him hear what the Spirit says to the churches. என் பிள்ளையே, இயல்பான உன் மனதை கொண்டு நீ கடவுளின் ஆழ்ந்த காரியங்களை புரிந்து கொள்ள முடியாது. அவரது மறைபொருள்களை நீ விளங்கிக் கொள்ளும்படி நான் உனது மனதை பிரகாசிப்பிப்பேன். தம்மீது பாசமாய் இருக்கிறவர்களுக்காக கடவுள் ஆயத்தம் செய்திருப்பவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனிதனின் சிந்தனையில் அவை தோன்றியதும் இல்லை. ஆனால் அவர் அவைகளை என் மூலமாகவே உனக்கு வெளிப்படுத்துகிறார். உனக்குள் இருப்பது உனது ஆவிக்கு மட்டும்தானே தெரியும். அப்படியே கடவுளின் காரியங்கள் கடவுளின் ஆவியாகிய எனக்கு மட்டுமே தெரியும்.
கடவுள் தமது திருவசனத்தில் உனக்காய் வாக்கு பண்ணியிருக்கும் எதையும் நீ இழந்து போக நான் விரும்ப மாட்டேன். எனது உத்தம ஊழியர் அந்த ஆசிகளை தங்கள் அறிவாற்றலினாலேயே உனக்கு விளக்க முயல மாட்டார்கள். மாறாக எனது அபிஷேகத்தை கொண்டே அவர்கள் உன்னோடு பேசுவார்கள். எனது குரலை நீ அடையாளம் காண கற்றுக்கொண்டால் தவறான உபதேசத்தினால் யாரும் உன்னை வஞ்சிக்க முடியாது. திருவசன தியானத்தை ஒருபோதும் அலட்சியம் பண்ணாதே. இருள் சூழ்ந்த இவ்வுலகில் வழிகாட்டும் ஒரே நட்சத்திரம் வேதமே. அந்நிய குரல்களால் மோசம் போகாதே. நானும் என் சொந்த அதிகாரத்தினால் எதையும் பேச மாட்டேன். தந்தையானவரும் குமாரனானவரும் பேசியவைகளிலிருந்தே நான் எடுப்பேன். எழுதப்பட்டுள்ள திருவசனத்தால் உனது உள்ளத்தையும் மனதையும் நீ நிரப்பிக் கொள்ளாவிட்டால் இக்கட்டான சூழல்களில் நான் எதை உனக்கு நினைவுபடுத்த முடியும்? யோசித்துப்பார். நான் புறாவைப் போல் மென்மை குணம் படைத்தவன். உனக்கு உதவும்படி நீ அடிக்கடி என்னை அழைக்காவிடில் வேதத்தை ஆராய்வதில் நான் உனக்கு துணைவனாயிருக்க முடியாது. நீ மட்டும் எனக்கு முழு சுதந்திரம் அளித்து விட்டால் தேவ பிள்ளையாகிய உன்னை திருமறையில் நீ சந்திக்கும் தேவகுமாரனை போலவே படிப்படியாய் உருமாற்றுவேன். என் கண்ணே, வாழ்வில் நீ சந்திக்கும் போராட்டங்களிலும் நான் உனக்கு உதவ விரும்புகிறேன். நாங்கள் விண்ணகத்திலிருந்து லூசிபரை கீழே தள்ளியதிலிருந்து அவன் எங்களுக்கும் படைப்பு அனைத்திற்கும் விரோதமாக கோபத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டோரே அவனது முக்கிய இலக்கு. அவனது இருட்டரசும் எங்களது ஒளி அரசும் எப்பொழுதும் ஒன்றையொன்று மோதிக்கொண்டே இருக்கின்றன. முடிவான வெற்றி நமதே. ஆனாலும் சண்டை கடூரமாய்த்தான் இருக்கும். உனக்கு உள்ளேயும் உனக்கு வெளியேயும் நடக்கும் யுத்தத்தில் நீ இறங்கியுள்ளாய். அது உள்ளத்தின் போராட்டமானாலும் சரி, உலகின் தாக்குதலானாலும் சரி, எனது உதவி நிச்சயம் உனக்கு உண்டு. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கட்டும். எங்கள் மகா பெரிய தேவனே, மறுபடியுமாக பரிசுத்த ஆவியானவருக்காக அவருடைய மென்மையான குரலுக்காக, அவருடைய திட்டமான சத்தத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்து உம்மிடத்தில் வந்ததால் எங்களுக்கு கிடைத்த இந்த பேராசீர்வாதமாகிய பரிசுத்த ஆவியானவருடைய துணைக்காக, அவருடைய உதவிக்காக, அவருடைய ஒத்தாசைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வேதத்தை திறக்கும் போதெல்லாம் அதன் மீது தமது வெளிச்சத்தை வீசும்படி ஆவியானவரை அழைக்க நாங்கள் மறக்க வேண்டாம். மட்டுமல்ல, எங்கள் போராட்டங்களில் நாங்கள் தனிமையாக நின்று சமாளிப்போம் என்று நினைக்காதபடி ஆவியானவருடைய பக்க துணையை நாங்கள் எப்பொழுதும் நாடிக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவிதாரும். அவர் எப்பொழுதும் எங்களோடு இருந்தாலும் நாங்கள் அவர் எங்களோடு இருக்கிறதை உணர்ந்து கொள்ள, அதை புரிந்து கொள்ள, அதை ஒத்துக்கொள்ள, அதை அறிக்கையிட எங்களுக்கு நீர் நினைப்பூட்டி அருளும். மறுபடியுமாக பிதாவே, உம்முடைய குமாரன் மூலமாக நீர் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு அனுப்பினதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரை ஒருபோது நாங்கள் துக்கப்படுத்தி விடாதபடிக்கு விழிப்புள்ளவர்களாக இருக்க, ஞானமுள்ளவர்களாக, கவனமுள்ளவர்களாக இருக்க நீர் எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.